ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். கும்பராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் அவர் ராசிநாதனாக ஆகின்றார். அதனால் ஒரு சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு எதிர்காலத்திற்கு பலவிதமான அனுபவ அறிவை தருமே தவிர ஒரே அடியாக உங்கள் இந்த ஏழரை சனியில் வீழ்த்தி விடாது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். எதிலும் ஜாக்கிரதையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும் என்பது உண்மையே. ஆனால் அவர் ராசிநாதன் என்பதனால் பலவிதமான அனுபவங்களை கொடுத்து உங்களை புடம்போட்டு தங்கமாக நிச்சயமாக அவர் ஆக்குவார். ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் எல்லா வகையான நன்மைகளும் தரும். குறிப்பாக பதினாலாம் தேதிக்கு பிறகும் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஏழு கூடிய சூரியன் உடன் இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் ஆரம்பத்தில் இருக்கலாம். ஏழாம் தேதிக்கு பிறகு நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் சேர்வார். அதன் பிறகு ஒன்றாம் வீட்டு பலன்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர்ப்புகழ், ஒரு சில வெற்றி, உடல் ஆரோக்கியம் என்று பலவிதமான நன்மைகளும் நிச்சயமாக உங்களுக்கு ஏழாம் தேதிக்கு பிறகு, அதாவது சுக்கிரன் சேர்க்கை பிறகும் சூரியன் பதினாலாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே விலகிய பிறகும் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் ஜென்மசனி நடப்பதினால் இரவில் பயணங்களை தவிர்க்கவும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே அடிப்படை விஷயமாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே இருக்கின்றார். ரெண்டு மூணிலே இருப்பது குரு பகவான் சாதகம் இல்லை என்றாலும் பாவத் பாவம் ரெண்டுக்கு ரெண்டு என்கின்ற வகையிலும் பன்னெண்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினாலும் குருவுக்கு ஒரு பலம் உண்டாகின்றது. ரெண்டிலே ராகுக்கு அது சம்பந்தம் இருப்பதினால் பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவு கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாலும் திரும்பி வராது. கடன் வாங்கினாலும் கடன் நீங்கள் வாங்கினாலும் உடனடியாக அதை திருப்பிக் கூட சூழ்நிலைகள் இல்லாமல் இருப்பதால் கடன்காரனுக்கு பதில் சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும் என்பதால் பொருளாதார விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாக்கு விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த காரணத்தை மட்டும் முன்னிட்டு எந்த விதமான நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் சொல்கிறேன் என்பதோ ஜாமீனில் கையெழுத்து போடுவதோ என்கின்ற வேலையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்திலும் ஒரு சில சங்கடங்களும் குழப்பங்களும் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அமைதியாக இருப்பது எல்லா வகையிலும் நன்மையை தரும். அதே வேளையில் ரெண்டு கூடிய குரு பகவான் வலிமை பெற்றிருப்பதினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். புதிய நண்பர்கள் வருகை ஏற்படலாம். பலவிதமான நன்மைகள் வரலாம். தகுதிக்கும் தர தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் சரளமாக பலருக்கு பணப்புழக்கங்களும் வரலாம். ஏழரை சனி நடந்தாலும் ரெண்டாம் வீட்டின் அதிபதி சாதகமாக இருப்பதினால் பணத்தட்டுப்பாடு கூடுமான அளவுக்கு வராது. ஆனால் ராகு கேது இருப்பதினால் அதிகமான விரயங்கள் வரும் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் அதிகமாக எச்சரிக்கையாகவும் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்பதில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே உச்சமடைந்து தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் மூன்றிலே குரு பகவான் இருப்பதினாலும் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்கள் தைரியத்திற்கு நீங்கள் எந்த விதமான சங்கடமும் இருக்காது. துணிவே துணை என்று செயல்படுவீர்கள். இளையவர்கள் மூலமாக பல விதமான நன்மைகள் இந்த மாதம் நடக்கும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு புதிய நண்பர்களுடைய சேர்க்கை வரலாம். அதன் மூலமாக ஆதாயங்களும் லாபங்களும் பெருகலாம். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பன்னில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலே வருவார். சனியும் செவ்வாயும் சேர்வது எங்கே இருந்தாலும் சங்கடங்கள் தான். உங்களுடைய ராசியிலே அவர் சேர்கின்றார். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் வரலாம். இருந்தாலும் விதி விலக்கு என்னவென்றால் லக்னநாதனோ ராசிநாதனோ செவ்வாயோ சனியோ இருந்தால் பெரிய பாதிப்பு இருக்காது. உங்கள் லக்னநாதன் உங்களுடைய ராசிநாதன் சனி என்பதனால் பெரிய சங்கடங்கள் இருக்காது என்பது ஆறுதலான விஷயம். இருந்தாலும் சனி மூணா மூன்றாம் பார்வையாக குருவை பார்ப்பதனால் இளையவர்கள் மூலமாக யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுபவிரியம், யோகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு வீண் விரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வரலாம் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக அமையும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டில் இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வருவார். பதினாலாம் பதினைந்தாம் தேதி பிறகு சுக்கிரனும் அங்கே சேர்வார். ஆக நாலாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. கும்பராசிக்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் அவர்கள் உங்களுடைய ராசியில் சஞ்சரிப்பதினால் நான்காம் வீடு பலமடைகின்றது. அதன் மூலமாக உங்களுடைய ராசிக்கும் ஒரு விசேஷ மதிப்பு மரியாதையும் உண்டாகும். நாலாம் வீடு வலிமையடைகின்ற காரணத்தினால் செவ்வாயும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நாலாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் சுக்கிரனுடன் சேர்ந்து வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலம் விற்பது, வாங்குவது, குடியிருப்புகள் மாற்றம், அலுவலகங்கள் மாற்றம், ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா, தாயின் மூலமாக லாபங்கள், தாயின் சொத்து சுகங்கள் வருவது போன்ற எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். இருந்தாலும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனம் செலுத்த செலுத்த வேண்டும். இல்லை என்றால் நினைவாற்றல் தடுமாறும், சோம்பேறித்தனம் இருக்கும், திசை திசைகள் மாறும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியமான காரணம் ஏழாம் தேதிக்கு பிறகு புதன் நீசமடைந்து ராகு கேதுவுடன் சம்பந்தப்படுவதே முக்கியமான காரணமாகும். அதை தவிர பார்த்தால் நான்காம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பல வகையில் நன்மையை தரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ராசியிலும் ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலே ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு நீசமடைகின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கலாம். அவருடைய வாழ்க்கை வயதிற்கேற்ற விஷயங்கள் நடக்கவில்லை என்ற சங்கடங்கள் இருக்கலாம். அதன் காரணமாக அதன் காரணமாக மன வருத்தங்களும் இருக்கலாம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை வழிபாட்டை பின்னர் சொல்கின்றோம். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு பிள்ளைகளுக்கு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தொழிலுக்காகவோ படிப்புக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். குடும்பத்தை தற்காலிகமாக பிரியக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். நீங்களும் தைரியமாக அனுப்பி வைகள் அனுப்பி வைக்கலாம். நல்லபடியாக அவர்கள் படித்துவிட்டோ வேலையில் சம்பாதித்து பண்ணிக்கொண்டோ வருவார்கள். மற்றபடியாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக அவர் ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக மனம் முதலில் சொன்னது போல மன வருத்தமோ அல்லது தேவையற்ற வீண் சங்கடங்களோ வரலாம் என்பது தெளிவு. சாதகமாக இருப்பவர்களுக்கு அவர் பிரிவு குடும்பத்தை விட்டு பிரிந்தாலும் சௌபாகியத்தோடும் போகின்ற காரியங்களில் வெற்றியோடு அவர்கள் கட்டாயம் திரும்புவார்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். அவர் நான்கு கிரகம். ஆறாம் வீட்டை பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் பார்ப்பதினாலும் பொதுவாக ஆறாம் வீட்டின் மூலமாக கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர தசை நடப்பவர்களுக்கு தான் நிச்சயமாக சங்கடங்களும் தேவையற்ற எல்லா விதமான சங்கடங்களும் வரும். சந்திர தசை நடக்காத அனைவருக்கும் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய கேடுகெடுதிக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அதனால் ஆறாம் வீட்டை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. சந்திரபுத்தி நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சங்கடங்கள் வரும் என்பது தெளிவு. அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரியனாகின்றார். அவர் ராசியிலிருந்து தான் வீட்டை தானே பார்க்கின்றார். தான் வீட்டை தானே பார்ப்பது மட்டுமில்லாமல் குரு பகவானும் பார்வை செய்கின்றார். அதனால் ஏழாம் வீடு பலமடைகின்றது. அதனால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். இருந்தாலும் சனியும் சூரியனும் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் என்னதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் இயற்கையில் சனி பகை என்ற காரணம் இருப்பதினால் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் ஏதோ சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் பதினான்காம் தேதி வரை தொடரும். பதினாலாம் தேதிக்கு பிறகு முற்றிலும் நிலைமை சீராகும். குரு பகவானுடைய பார்வையாலும் தர்ம கர்மாதிகளுடைய பார்வையாலும் ஏழாம் வீடு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் கை கொடுக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தாலே திருமண பாக்கியம், கணவன் மனைக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு என்று எல்லா விதமான நன்மைகளும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் கும்பராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியிலும் ஏழாம் தேதிக்கு பிறகும் அவர் ரெண்டிலே இருந்து ராகு கேது சம்பந்தத்துடன் எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் இரவு பயணங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்ப்பது அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உணவு கட்டு உணவு விஷயங்களிலும் நீங்கள் ஜாக்கிரதையாக கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களும் உடல் உபாதைகளும் வரலாம். தந்தையின் மூலமாக ஒரு சிலர் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரோதங்களும் வரலாம். அவரிடத்தில் நீங்கள் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும்.
உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டை குரு பகவானும் பார்வை செய்கின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி ராசியிலும் ராசிநாதனுடன் சனியுடன் இருப்பதினாலும் ராசியை ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்தால் பாக்கியஸ்தானம் வலு வலிமையடைகின்றது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் பிதிர்ராஜ சொத்துக்களும் வரலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். தனப்பிராப்தியோ பட்டம் பதவியோ பேர் புகழோ ஏழரை சனி நடந்தாலும் இந்த தர்ம கர்மாதி யோகத்தில் ராசியில் இருக்கின்ற கிரகத்தினாலும் ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் ஒன்பதாம் வீடு புனிதமடைவதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளலாம் என்பது உண்மை. பலருக்கு புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித யாத்திரையும் உண்டாகும். பலருக்கு பட்டங்களும் பதவிகளும் பேர் புகழ்களும் தனப்பிராப்தியும் கூடுதலாகவே தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இதற்கு உங்கள் சொந்த ஜாதகம் கை கொடுத்தால் பெரிய அளவிலே ஒன்பதாம் வீடு இந்த மாதம் உங்களுக்கு பெரிய வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் தரலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே உச்சமடைந்திருக்கின்றார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே அவர் செய் செல்வார். பத்தாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டியதிருக்கும். தொழில் விருத்தி அடையும், பெரிய அளவிலே கை கொடுக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் தொழிலதிபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த வேலையும் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக தலையிட வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதேபோல் அரசாங்க பணியில் இருப்பவர்களும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கும் வெளியூர் வெளியூர் பயணங்களும் பதவி ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் வரலாம். அடிக்கடி பயணங்களும் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுடைய பொறுப்புகளில் உங்களுடைய கடமைகளில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடத்திற்கு ஆளாவீர்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. ஆனால் பதவி உயர்வும் பண உயர்வும் எந்த விதமான தங்குதடை இருக்காது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். காரணம், செவ்வாய் வலிமையே அதற்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினால் பதினோராம் வீடு வலிமை அடைகின்றது. சகோதரக்காரன் செவ்வாயும் ஆரம்பத்திலே சாதகமாக இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரர் வகையில் பலவிதமான நன்மைகள் ஏற்படலாம். அவர்களுக்காக நீங்கள் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதற்காக நீங்கள் பக்கத்துணையாக இருக்கலாம். கணவன் மனைவிக்குள் எதிர்பாராத ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களும் வரலாம். நீண்ட நாட்களாக இருந்த தீராத பிரச்சனைகள் தீரலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்றாக சேரலாம். ஏதோ ஒரு வகையில் பதினோராம் வீட்டின் மூலமாக பணமோ மற்ற விஷயங்களோ உங்களுக்கு வெற்றிகரமாக ஆவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூட சனி பகவான். அவர் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளதால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் கட்டாயம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதே பன்னெண்டாம் வீட்டு பலனும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றது. இந்த மாதம் தெய்வ வழிபாடு என்பது அவசியம். நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை எழுதலாம். முடிந்தவர்கள் ராமாயணம் தினமும் அரை மணி நேரம் பாராயணம் செய்யலாம். நேரம் இல்லாதவர்கள் ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை எழுதினாலும் அல்லது ப மனதால் நீங்கள் தியானம் செய்தாலும் போதும். மற்றவர்கள் வீட்டில் உள்ள குறிப்பாக பெண்கள் நேரம் இருந்தால் பூஜை அறையில் மாலை வேளையில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது எல்லா விதமான நன்மைகளும் தரும். உடன் கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்து செய்யலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் துளசி மாலையோ வெண்ணையை சாற்றி வழிபடுவதும் எல்லா வகையான நன்மைகளும் தரும். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ சென்று நெய்யிலான தீபங்கள் ஏற்றி வரலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் ஆஞ்சநேயர் படத்தையோ முருகர் படத்தையோ வைத்து மேலே சொன்ன வழிபாட்டு முறையை செய்தால், அதாவது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதோ ராம மந்திரத்தை சொல்வதோ எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு பலன்கள் கைமேல் கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.